தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் இன்னும் தங்களுடைய அரசியல் கட்சி எது என்று அடையாளம் காண தெரியாமல், தங்களுடைய தலைமை எது என்பதை அடையாளம் காண தெரியாமல், தம்முடைய கொடி எது, கொள்கை எது, கோட்பாடு எது என்பதை அடையாளம் காண தெரியாமல் இன்னும் சிதறி கிடக்கிறார்கள் என்பதுதான் தோழர்களே அதற்கு அடிப்படை காரணம். நாம் உண்மையை யதார்த்தத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவற்றையெல்லாம் இன்றைக்கு ஒழுங்கு ஒழுங்குபடுத்துகிற வகையில்தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சிக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் நலன்களுக்காகவும் சாதி ஒழிப்பையும் தமிழ் தேசியத்தையும் இணைத்து களமாடிக் கொண்டிருக்கிற ஒரு பேரியக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். ஐந்து கோணங்களை கொண்ட ஒரு வெண்மீனை ஏன் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஐந்து வியூகங்களின் அடிப்படையிலே விடுதலை சிறுத்தைகளின் களம் அமையும். இந்த ஐந்து வியூகங்கள் சாதி ஒழிப்பு, பெண்ணடிமைத்தன ஒழிப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, தேசிய இன உரிமை மீட்பு, பாட்டாளி வர்க்க ஒற்றுமை என்கிற இந்த ஐந்து வகையான வியூகங்களின் அடிப்படையிலே விடுதலை சிறுத்தைகளின் களங்களை.
அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. இந்த மண்ணு எங்களுக்கே என்று நீயும் சொல்லடா, இந்த மண்ணு எங்களுக்கே என்று நீயும் சொல்லடா. இங்கு பொழைக்க வந்த பயலுகளை புடிச்சு வெளியில் தள்ளடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா.